வந்து கரெக்டாக வருங்க. அதுக்கப்புறம் வந்து உடம்பு வர்றதுக்கு யூரியா அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் கொடுத்துறாதீங்க. அது அப்புறம் ஃபியூச்சர்ல வந்து காய் கம்மியாக போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க.
கொடுக்கக்கூடாது. இப்ப நான் நிறைய ஃபார்ம் போயிருக்கிறேன். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 அடி கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சரிங்க
நீங்க மட்டும்தான் 8ல இருந்து 10க்குள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
சரிங்க சரிங்க சரி, ஆமாங்க.
அப்பதான் வந்து காய் நல்லா ஈல்டா இருக்கும்.
நீங்கள் 10 அடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 வருஷம் முடிஞ்சு அதுக்கு இடையில கூட ஒன்று வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 500 செடி தான் பிடிக்குது அப்படின்னு வந்தா, எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க, ஒரு 500 செடி வச்சு இந்த 500 செடி மேலே போக 10வது வருஷத்துல இனி ஒன்று வச்சீங்கன்னா மறுபடியும் 500 500 1000 செடி உள்ளேயே வைக்கலாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு உள்ள என்ன விவசாயம் வேணா பண்ணிக்கலாம், புல் வச்சுக்கலாம், வேற வாழை வைக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். டிராக்டர் போகும், எல்லாம் வரும், எல்லாமே பண்ணிக்கலாம். இதுதான் மெத்தடுங்க. 5 அடி வச்சிங்கன்னா அவ்வளோதான், ஒரு டிராக்டர் கூட உள்ள போய் ரிட்டர்ன் வர முடியாதுங்க. ஒரு விவசாயம் பண்ண முடியாது, காடு பிடிச்ச மாதிரி கிடக்குங்க. அதனால வந்து அந்த மெத்தடுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான். 10 வருஷம் கழிஞ்சு மறுபடியும் 500 செடி வைக்கலாம் இல்லைங்க. அப்போ 500 500 1000 செடி.